நீ <laughs> ఇందర బాగున్నది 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 ఆ ఎల్ల మొత్తం ఆశిస్తే అందరూ ఉన్నది అందరూ మనోగత ఉండాలి ఏమండి అందరూ బాగున్నారు కదా బాగుంది కదా మీరు అందరూ బాగున్నారు <coughs> ீ ஆமாடாடா என்ன சொல்ற நீ என்ன சொல்ற நீ புலிப்பிட்டா ஆர் புலிப்பிட்டா நீ அம்மன குட்டியா என் அம்மன பிட்டாய் நீ அம்மன நீ என்ன மாமன இது எனக்கு நானா சம்பந்தமே இல்ல நீ என்ன எத மாத்தறே கோச இந்தா இல்ல நீ புலிப்பிட்டா புலிப்பிட்டா சென் டவுட் ஏடி டவுட் கேக்கட்ட நீ டவுட் அடி நீ புலிப்பிட்டா நீ அண்ணே புலி வெட்டுகோறாறா சாரா அட்கியாடா ஓகே பேச வேண்டியதுல கிறது தெரு நீ ஒரு வெட்டமா புலியாண்டு வலிசி நீ உயிருவாங்க அதை அமைப்பாங்க போங்க அதை சேருவாங்க நீ அம்பாங்க

તમે કહી રહ્યા છો કે બાઇકનો